ஹாய், ஹலோ, வணக்கங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். ஒரு கிலோ சிக்கன், அதே அளவு பாசுமதி ரைஸ் வச்சு சிக்கன் நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இந்த வீடியோவில் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு நம்ம பிரியாணி மசாலா நம்ம ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணலாம். நாலு பட்டை, ஒரு பன்னெண்டு லவங்கம், பன்னெண்டு ஏலக்காய். இதை நம்ம மிக்சி கப்பில் ஃப்ரெஷ்ஷாக நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம ஒரு நாலு மீடியம் சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி புதினா. இவ்வளோதாங்க. இப்போ நம்ம பிரியாணி மசாலாவை கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டேன். இதே கப்பில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம பிரியாணிக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். இது நல்லா சூடாகட்டும். பிரியாணி பாத்திரம் சூடானதுக்கப்புறம் நம்ம இதுக்கு நம்ம தாளிக்க ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் வந்து ஒரு நூறு கிராமுக்கு எடுத்திருக்கேன். அடுத்தது இது கூட நம்ம ஆயில் சேர்க்க போகிறோம். ஒரு நூற்றி ஐம்பது கிராமுக்கு ஆயில் சேர்க்குறோம். சே சேர்த்துக்கிட்டு சூடானதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொடுக்கலாம். இதுக்கு ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சு லவங்கம். இது வரைக்கும் நம்ம தாளிச்சிக்கலாம். நல்லா பொரியட்டுங்க. பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். பிரியாணிக்கு வெங்காயம் வதங்கினா தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கி வருது. இது கூட நம்ம ஒரு நாலு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கோம் இல்லையா, இப்போ அதையும் சேர்த்துக்கிட்டோம். அதையும் சேர்த்து இது கூட நம்ம வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வதங்கிட்டுருக்கு. இப்போ இது கூட நம்ம ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம புதினாவும் சேர்த்துட்டோம். இப்போ புதினாவையும் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். புதினா நல்லா வதங்கி வரணும். வெங்காயத்தை கூட நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசனை போட்டோம். நம்ம அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதை வந்து இங்கே பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு மூணு டு நாலு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. இதை நம்ம நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த எண்ணெயிலே நம்ம நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கி வரணும். நல்லா வதக்கிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி செய்யணும். இப்போ பாருங்கள், வதங்கிட்டுருக்கு, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நம்ம போடும் போது கொஞ்சம் பெரிய சைஸில் பிரியாணிக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கிட்டுருக்கு. இது கூட நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டேன். அதையும் நம்ம இது கூட நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வதங்கிட்டுருக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ நம்ம சிக்கன் ஒரு கிலோ வாஷ் பண்ணி தண்ணியெல்லாம் வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நான் இப்போ சேர்த்துக்கிட்டேன். இப்போ சேர்த்துக்கிட்ட சிக்கனை ஃபுல்லாக நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா கிண்டி விடுங்க. இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டோம். இப்போ நம்ம ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பிரியாணி மசாலா தூள், அதையே சேர்த்துக்கிட்டோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டி விடலாம். நம்ம ஏற்கனவே ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் காரத்துக்கு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் போதும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூடையே குறைச்சி நீங்கள் சேர்த்துங்க. நான் அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மசாலாவை நான் சேர்த்துக்கிட்டேன், பிரியாணி மசாலா. இப்போ நல்லா வதங்கட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இது கூட ஒரு கப்பு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தயிர் சேர்த்துக்கிட்டேன். நல்லா கிண்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி வேக விடுங்க. அது நல்லா மசாலா பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், வெந்துட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரியும் போது நம்ம தண்ணி சேர்க்கணும். பார்க்கும்போது தெரியுது இல்லையா? ஓகே, நான் வந்து ஒரு கிலோ அரிசி நாலு கப்பு அரிசி வச்சுருக்க அளவில் ஒரு கப்புக்கு ஒன்றரை கப்பு தண்ணின்னு ஆறு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கிறது பாசுமதி ரைஸ் தான், அதனால் நான் ஆறு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன், ஒன்றுக்கு ஒன்றுன்னு. இப்போ பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கிண்டி விடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபுல்லாக எல்லாத்தையும் கிண்டி விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்கணும். நம்ம ஒரு இருபது நிமிஷம் அரிசியை தண்ணியில் ஊற வச்சா போதும், ரொம்ப ஊற வைக்க வேணாம். நான் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப ஊற விட்டிங்கன்னா சாதம் குழைவாயிடும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது இல்லையா? இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டேன். இப்போ ஃபுல்லாக நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கிண்டி விடலாம். ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம மசாலாட ஃபுல்லாக எல்லாத்தையும் கிண்டி விடலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜில் காரம் உப்பு எவ்வளோன்னு பார்த்து நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் நம்ம சமமாக எல்லாத்தையும் கிண்டி விடலாம். கிண்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம கொதிக்க விடலாம்.
இப்போ பாருங்கள், கொதி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆனதும் அரிசியும் தண்ணியும் நமக்கு சமமான அளவுக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி டைமில் நம்ம லைட்டாக ஓரத்தில் கிண்டி விடுவோம். ரொம்பவும் போட்டு கிண்டக்கூடாதுங்க. ரொம்பவும் போட்டு கிண்டிகிட்டு இருந்தால் அரிசி உடஞ்சிடும். லைட்டாக ஓரத்தில் அப்படியே கிண்டி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலைனாக்கா தம் போடணும். ஓகேவா? இப்போ லைட்டாக நம்ம எல்லாத்தையும் நம்ம கிண்டி விடுவோம். கிண்டி விட்டுட்டு தம் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, நம்ம தம் போட ரெடி பண்ணிட்டோம். இதை ஃபுல்லாக நம்ம ரன் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிடலாம். நம்ம அடுப்பை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சிடணும். கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் ஆகட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. வெயிட் பண்ணுவோம் வாங்க. இப்போ பாருங்கள், பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. பிரியாணி எப்படி வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் வந்திருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. பார்க்கும் போதே உங்களுக்கே தெரியுது. இப்போ பாருங்கள், ஓரத்தில் நான் எடுத்து விடுறேன். சாதம் உடையாமல் வந்திருக்குது, குழையவும் இல்லை. பார்க்கும்போது தெரியுது இல்லையா? நான் சொன்ன அளவுக்கு இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பிரியாணி இதே மாதிரி வரும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் வரும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்க குட்டீஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இந்த மெத்தடில் காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், சாதம் கரெக்டாக பிரியாணி குழையாமல் அடி பிடிக்காமல் ரொம்ப நல்லா வந்திருக்குது. நீங்களும் ஒரு டைம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து உங்கள் நோட்டிஃபிகேஷனாக வரும். ரொம்ப நல்லா வந்திருக்கு பிரியாணி, ரொம்ப டேஸ்ட்டாக சுவையாக வந்திருக்கு. எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்ங்க.